இது போன்ற எல்லோருக்காகவும் நாங்கள் என்ன செய்கிறோம், நன்றி செலுத்திக் கொள்கிறோம். வெளியூர்லேருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களே, நிறைய பேர் நம்முடைய தாவா சென்டரை நேசிக்கக்கூடிய மக்கள். அவங்க வந்து அவங்களுடைய வேலைகளை பொருட்படுத்தாமல் அங்கிருந்து தூரமான முறையில் வாகனத்தை பிடிச்சி அல்லது பஸ்ஸை பிடிச்சி எப்படியோ வந்து என்ன செய்கிறாங்க, வந்து சேரணும்னு வந்திருக்கிறாங்க. அவங்க வீடு மாதிரி நினைத்து கொண்டு வராங்க பாருங்க. அவர்களுக்காக நிறைய எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை என்ன செய்கிறோம், உரித்தாக்கிக் கொள்கிறோம். காயல் பண்ண சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுடைய நெஞ்சான நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லா ஹைரா. இந்த நேஷனல் காஜா காக்காவுக்கும் சரி, இந்த வீடியோகிராஃபராக வந்திருக்கக்கூடிய ஜமீல் அவர்களுக்கும் சரி, இன்னும் ஹிப்புல் மதரசா அவருடைய மாணவர்கள் எங்களுடைய இங்கே வாலண்டியர்ஸாக வந்தாங்களே அவர்களுக்காகவும் சரி, சமையல் ஏற்பாடுகளை பண்ணி கொண்டிருந்த சகோதரர்களுக்காகவும் சரி, அனைத்து சகோதரர்களுக்காகவும் சரி. இன்னொரு விண்ணப்பம், நம்ம எந்த வருஷம் வந்து தாவா சென்டரில் நடக்கக்கூடிய ப்ரோக்ராமுக்கு நம்ம காசு வாங்க மாட்டோம். ஆனால் இந்த வருஷம் உங்க முன்னாடி வைக்கிறோம். காரணம் என்ன, ஒரு நாற்பதனாயிரம் ரூபா செலவாயிடுச்சு. ரொம்ப பட்ஜெட்டில் அது ரொம்ப குறவு, ரொம்ப கூடி போச்சு எங்களுக்கு, எங்களுக்கு குறைஞ்சி போகுது. அந்த அடிப்படையில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க நாங்கள் வாலி ஏந்த மாட்டோம், எதுவும் இழந்த போகிறதில்லை. யாராவது உதவி செய்யணும்னு நினச்சா நீங்கள் வந்து தாவா சென்டரில் என்ன செய்யலாம், எங்களுக்கு சாப்பாடு வெளியூர் மக்களுக்கான சாப்பாடு செலவுலேருந்து ஸ்டேஜிலேருந்து மைக்கிலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து எல்லா செலவுகளுக்கும் நாற்பதனாயிரம் ரூபாய்க்கிட்ட செலவு ஆகிருக்குது. நீங்கள் அதில் உங்களுடைய பிரியத்தின் பேரில் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் தாவா சென்டரில் கொடுத்து நீங்கள் ரெசிப்ட் என்ன செய்யலாம், வாங்கிக் கொள்ளலாம். என்ன வந்திருக்கக்கூடிய சகோதரர் பற்றி நம்ம சொல்ல, சிராஜுதீன் அவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால், அவங்க நீண்ட ஒரு பதினஞ்சு இருபது வருடங்களாக அந்த அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து சொல்லணும்னு வந்த ஒரு இஸ்லாத்தை தழுவிய சகோதரர். அவருடைய புஸ்தகம் எனது வாழ்வில் இஸ்லாமும், இன்னொரு புஸ்தகம் பேர் ஆ சாதியத்திலிருந்து சகோதரத்துவம் வரை. அந்த புக்கை நான் படிக்கலை, எனது வாழ்வில் இஸ்லாம் படித்தேன். அந்த புக்கை ரொம்ப ரசித்து படித்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அவர் அது ஒரு பிரச்சாரமாகவே எடுத்து என்ன செய்கிறாங்க மக்கள்கிட்ட எளிய முறையில், ரொம்ப பகட்டாலாம் இல்லை. அவங்கள பார்த்தாலும் யாரும் அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க. நல்ல ஒரு உணர்வோடு என்ன செய்யக்கூடிய சகோதரர், தாவா பண்ணக்கூடிய சகோதரர், அவருடைய பேச்சை தான் நம்ம என்ன செய்யறோம், கேட்க இருக்கிறோம். வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்கள் ஏதாவது விட்டிருந்தால் அல்லாஹ்க்காக புரிந்து கொள்ளவும், அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றி தந்துள்ளானாக என்று கேட்டவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாகிர்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். எமது நிறுவனத்தின் பொறுப்பாளர் ஜக்கரியா காக்கா அவர்களுக்கு. அடுத்ததாக இறுதியாக சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் சிவசுப்பிரமணியம் என்ற சிராஜுத்தீன் அவர்கள் ப்ரொஃபஷனல் கொரியரில் மேனேஜராக இருக்கிறாங்க. பதினாறு பதினேழு வயசுலேயே இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள். இஸ்லாத்திற்கு வருகைக்கு தருவதற்கு முன்பாகவே பத்து வருஷமாக இஸ்லாத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு வர முன்னாடியே இஸ்லாத்தை பற்றி சொல்லியிருக்காங்களாம். அப்போ அந்த அளவுக்கு இஸ்லாத்தின் மீது பற்றுதல் இருந்து அந்த விஷயங்களை செஞ்சு இப்போ இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடராக இஸ்லாமிய தாவா பணி செய்து வருகிறார்கள்.
ஒரு புத்தகம் கூட எழுதுகிறாங்க. உலக மக்களின் உத்தம வழிகாட்டி என்ற புத்தகத்தை தற்போது எழுதியிருக்கிறார், எழுதி கொண்டே இருக்கிறார்கள். விரைவில் இன்ஷா அல்லாஹ் அது உங்களுடைய கரங்களில் தவழும், எதிர்பாருங்கள். இப்போது அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே தன்னுடைய அனுபவத்தையும் தன்னை கவர்ந்த அந்த இஸ்லாத்தை பற்றியும் தெள்ளத் தெளிவாக அழகிய முறையில் சொல்ல வருகை தருமாறு அவரிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நெடுநேரமாக எதையோ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பின்படி சாதி ஒழிந்தது என்பதை பற்றி இங்கே நான் சொல்ல பேசுவதற்கு பணிக்கப்பட்டிருக்கின்றேன். அதற்கு முன்னால் எனது பெயரை சொல்லுகின்ற போது சிவசுப்பிரமணியம் என்ற சிராஜுதீன் என்று சொன்னார்கள். போஸ்டரிலும் கூட அப்படித்தான் அச்சடித்திருக்கிறார்கள். உண்மையை சொன்னால் எனக்கு சிவசுப்பிரமணியம் என்ற பெயர் எந்த வகையிலும் பொருத்தமில்லாத ஒரு பெயர். அது ஏதோ இன்றைக்கு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன், முஸ்லீமாக ஆகிவிட்டேன் என்பதற்காக சொல்லவில்லை. அந்த பெயர் இயல்பாகவே எனக்கு பொருத்தமில்லாத பெயர். எப்படி என்று கேட்டால், சிவ என்பது சைவத்தை குறிக்கக்கூடியது. சைவம் என்றால் இறைச்சி உண்ணாதவர்கள், புலால் உண்ணாதவர்கள் சைவர்களை சைவர்கள் என்று சொல்வார்கள். நான் பிறப்பால் ஒரு தாழ்த்தப்பட்டவனாக இருக்கின்ற போது ஒரு சைவனாக இருப்பதற்கு வழியே கிடையாது. ஏனென்று சொன்னால், தாழ்த்தப்பட்டவர்களை வேதத்திலே புலையர் என்று சொல்வார்கள். புலையன் என்று சொன்னால் புலால் உண்ணுபவன் என்று அர்த்தம். ஆக புலால் உண்ணுகின்ற ஒருவன் சைவனாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்து சுப்பிரமணியம் என்ற பெயர். சுப்பிரமணியம் என்றால் அழகிய பிராமணன் என்று அர்த்தம். சமஸ்கிருத மொழியிலே சு என்ற எழுத்துக்கு அழகிய என்று பொருள். பிரம்மண்யன் என்று சொன்னால் பிராமணன் என்று பொருள். அழகிய பிராமணனாக நான் எப்படி இருந்திருக்க முடியும்?
ஒரு தாழ்த்தப்பட்டவன் என்பதால் சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலே பிறந்த நான் எப்படி பிராமணனாக இருந்திருக்க முடியும்? ஆக நான் சைவனாகவும் இருக்கவில்லை, பிராமணனாகவும் இருக்கவில்லை. அந்த பெயர் எனக்கு வைத்தவர்கள் தெரியாமல் வைத்து விட்டார்கள். அதனால் தான் அந்த பெயரை சொல்வதற்கு கூட நான் வெட்கப்படுகிறேன். எனக்கு பொருத்தமில்லாத ஒரு பெயர். நான் என்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோனோ அன்றைக்கே அந்த பெயரை முழுவதுமாக நான் மறந்துவிட்டேன். இந்த காயல்பட்டினத்தில் தான் அதை திரும்பவும் நினைவுபடுத்தி இருக்கிறார்கள். அது போகட்டும். சாதி ஒழிந்தது என்ற தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த சாதி என்பது இந்தியாவிலே ஏறத்தாழ இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஜாதிகள் இருக்கின்றது. எந்த ஒரு இந்துவையும் கூப்பிட்டு இங்கே எத்தனை ஜாதிகள் இருக்கிறது என்று கேட்டால் யாராலும் சொல்ல முடியாது. இந்தியாவிலே ஒரு ஒரு மனிதனால் கூட என்ன ஜாதி, எத்தனை ஜாதிகள் என்பதை அறுதியிட்டு சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஜாதிகள் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிவிட முடியும். இருக்கின்ற ஜாதிகளிலெல்லாம் மிக உயர்ந்த ஜாதியாக கருதி கொள்ளுகின்ற ஒரு ஜாதி பிராமண ஜாதி. அதை போலவே இருக்கின்ற ஜாதிகளிலெல்லாம் மிக கீழான, கேவலமான, இழிவான ஒரு சாதியாக கருதப்படுகின்ற ஜாதி தாழ்த்தப்பட்ட ஜாதி. இதை மட்டும் சொல்லிவிட முடியும். இந்த பிராமணர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் இடையில் ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்கின்றன. அது நமக்கு தேவையும் இல்லை. ஏனென்று சொன்னால் நான் ஒரு தாழ்த்தப்பட்டவன். இந்த எல்லா சாதிகளும் ஒன்றன் மேல் ஒன்றாக படிநிலை சமுதாயமாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. எல்லாவற்றையும் தாங்குகின்ற ஜாதிதான் தாழ்த்தப்பட்ட ஜாதி. சரி, சாதி இருந்து விட்டு போகட்டுமே, அதை ஏன் ஒழிக்க வேண்டும்? வேறு வேலையே கிடையாத நமக்கு? சாதியை ஒழிக்க வேண்டிய அவசியம் நமக்கு என்ன வந்தது? ஏனென்றால் அந்த ஜாதி, அந்த சாதியினுடைய தோற்றம், அந்த ஜாதியினுடைய வெளிப்பாடு, அந்த ஜாதியினுடைய அந்த அதனுடைய வீச்சு, இவைகளை எல்லாம், அந்த ஜாதியினுடைய கொடுமைகளை எல்லாம் அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும் ஜாதி ஒழிக்கப்பட வேண்டுமா அல்லது வளர்க்கப்பட வேண்டுமா என்பது. சாதி ஒழிந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தளவில் என் ஜாதி ஒழிந்து விட்டது. ஆனால் பொதுவாக சொன்னால் சாதி ஒழியவில்லை. ஏன் தெரியுமா? இந்தியாவில் என்றைக்கு ஜாதி ஒழிந்து விடுகிறதோ அன்றைக்கு இந்து மதம் ஒழிந்து விட்டது. இந்த இந்து மதம் என்பதை பிடித்து நிறுத்தி கொண்டிருப்பது ஜாதி மட்டும்தான். இந்த ஜாதியை காப்பாற்றுவதற்காகவே இந்து மதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக அது என்னை பொறுத்தளவிலே ஒழிந்து விட்டது. விரும்பினால் இந்தியாவிலே இருக்கின்ற ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனுக்கும் அது ஒழிந்துவிடும். ஆனால் அவர்கள் விரும்பவில்லை.
இந்த ஜாதி ஒழிப்பு என்பது ஏதோ எனது காலத்திலே நான் சிந்தித்து ஏற்றுக்கொண்டது அல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளாக அதற்கு மேலாக கூட இந்த தேசத்திலே சாதிய போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அந்த போராட்டங்களை யார் எல்லாம் தோற்றுவித்தார்களோ அவர்களெல்லாம் நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், புறக்கணிக்கப்பட்டு கொளுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நந்தனார் என்ற ஒரு தாழ்த்தப்பட்டவன் கோவிலுக்குள்ளே நுழைவேன் என்று அத்துமீறிய போராட்டம் செய்த போது அவனை கொன்றுவிட்டார்கள். தீயிலே எரித்துவிட்டு அவன் பக்தியிலே முக்தி அடைந்து விட்டான் என்று சொல்லிவிட்டார்கள். அதுபோல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பத்தாவது நூற்றாண்டிலே திருநாளை போவார் என்ற ஒரு ஆழ்வார், தாழ்த்தப்பட்டவர், கடவுளை வணங்குவேன் என்று கோயிலுக்குள்ளே நுழைந்த போது அவரையும் கொன்றுவிட்டார்கள். இதையெல்லாம் கொன்றுவிட்டு அவர்கள் அதற்கு வேறு கதை கட்டிவிட்டார்கள். ஆக சாதியை ஒழிக்க முடியாது, நம்மளவிலே ஒழித்துக் கொள்ளலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை சொல்வதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இந்த சாதி எப்படி உருவானது, அதை யார் உருவாக்கினார்கள் என்பதையெல்லாம் அந்த புத்தகத்திலே தெளிவாக எழுதியிருக்கிறேன். இருந்தாலும் இங்கேயும் அதை சொல்லியாக வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. நான் தாழ்த்தப்பட்டவன் என்று இங்கே சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் தாழ்த்தப்பட்டவன் யாரும் தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்பட்டுக் கொள்ள முடியாது. ஏனென்றால் ஒரு சக மனிதன் தன்னோடு ஒரு சக மனிதனை மனிதனாக கூட மதிக்காத ஒரு ஜாதியை எப்படி சாதி என்று சொல்லிக்கொள்ள முடியும்? ஒரு மனிதனை இன்னொருவன் தொட்டாலே தீற்று என்று சொல்லுகின்ற போது அவன் எப்படி அதை நான் இந்த ஜாதியிலே பிறந்தவன், நான் ஒரு கீழ் ஜாதிக்காரன், நான் ஒரு தாழ்த்தப்பட்டவன் என்று எப்படி பெருமையாக சொல்லிக்கொள்ள முடியும்? இந்த தேசத்திலே இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கின்றன. அந்த இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களிலே இந்தியாவினுடைய மக்கள் தொகையிலே ஐந்தில் ஒரு பகுதி மக்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கென்று தனியான தெருக்கள், தனியான குளம், தனியான கோவில், தனியான சாலை, இப்படி ஒரு அந்நிய தேசத்தை போல அவர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களெல்லாம் இந்தியர்கள் என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதைவிட அவர்களை இந்துக்கள் என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே தாழ்த்தப்பட்டவர்கள் இந்துக்களே அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னிலே ஆங்கிலேயர்கள் இந்தியாவிலே முதல் முறையாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற போதுதான் தாழ்த்தப்பட்டவர்கள் இந்துக்களாக ஆக்கப்பட்டார்கள். அதுவரை அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் இந்துக்களே அல்ல. அவர்களுக்கும் இந்து மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர்களெல்லாம் பௌத்தர்கள்.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரியர்கள் இந்த தேசத்திற்குள்ளே நுழைந்த போது ஆண்கள் மட்டும்தான் வந்தார்கள், பெண்களை அழைத்து வரவில்லை. ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு பிழைப்பு தேடி இந்தியாவிற்குள் நுழைந்த போது ஆண்கள் மட்டுமே வந்தார்கள் ஆரியர்கள். அவர்கள் வந்தபோது இங்கிருந்த திராவிடர்களோடு, இன்றைக்கு முஸ்லிம்களாக இருக்கிறவர்கள் எல்லாம் திராவிடர்கள் தான். இந்த முஸ்லிம்கள் இவர்கள் யார், எங்கிருந்து வந்தார்கள் என்பதை முஸ்லிம்களே அறியாமல் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை முஸ்லிம்களும் திராவிடர்கள், ஆரியத்தால் தோற்கடிக்கப்பட்ட திராவிடர்கள். அவர்கள் அந்த கொடுமைகளில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களே தவிர இஸ்லாமியர்கள் அந்நிய தேசத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல. இந்த தேசத்தினுடைய பூர்வீக குடிகள், இந்த தேசத்தின் மண்ணின் மைந்தர்கள், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். என் நான் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டது போல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்றுக்கொண்டவர்கள் இன்றைக்கு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆரியர்கள் வந்தபோது ஆரியர்கள் திராவிட பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள். முதலிலே வந்த ஆரியர்களுக்கும் முதலிலே இருந்த திராவிட பெண்களுக்கும் நடந்த அந்த கலப்பிலே உருவானவர்கள் பிராமணர்கள். அதற்கு பிறகு பல தடவை கலப்புகள் உருவாகி அந்த கலப்பிலே பல ஜாதிகள் உருவானதாக மனுஸ்மிருதி கூறுகிறது. இப்படிதான் ஜாதிகள் உருவானது. அப்படி ஜாதிகள் உருவான பின் அந்த ஜாதிகளிலே கடைசி ஜாதியாக தாழ்த்தப்பட்டவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும் அந்த ஆரியர்களோடு என்றுமே கலக்காமல் இருந்து விட்டார்கள். அப்படி கலக்காமல் இருந்ததன் காரணமாக தாழ்த்தப்பட்டவர்களை அவர்கள் ஒடுக்கினார்கள். அப்படி ஒடுக்கப்பட்டதன் விளைவாக அவர்கள் அடித்து துரத்தப்பட்டார்கள். அப்படி அடித்து துரத்தப்பட்ட திராவிடர்கள் வந்து தஞ்சமடைந்த பகுதிதான் தமிழகம், தென் தமிழகம், தென்னாடு. இப்படி தென்னாட்டிலே இருந்த தமிழர்கள் எல்லாம் ஆரியர்களுக்கு எதிராக போர் தொடுத்து அதை தோற்று போனவர்கள். அப்படி தோற்று போனவர்களை அவர்கள் அடிமைகளாக ஆக்கிவிட்டார்கள். அதைத்தான் சூத்திரன் என்று சொன்னார்கள். சூத்திரன் என்றால் அடிமைகள், தாசர்கள் என்று பொருள். அதுபோல ஆரியத்தையும் ஆரியர்களுடைய கடவுளையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டம் இருந்தது தொடர்ந்து. அந்த கூட்டம்தான் ஆதி திராவிடர்கள். அவர்களும் திராவிடத்தினுடைய ஒரு பகுதி. அவர்கள்தான் இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள். இன்றைக்கு பள்ளர்கள், பறையர்கள், சக்கிலியர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தாழ்த்தப்பட்ட ஜாதிகள் அனைத்தும் ஆதி திராவிடர்கள் தான். இன்றைக்கு இவர்கள் வரலாறு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் தான் பௌத்தர்களாக இருந்தவர்கள். பௌத்தம் இந்து மதத்தால் அழிக்கப்பட்டது. இந்தியாவிலே இந்து மதத்திற்கு எதிராக எந்த ஒரு கொள்கை வந்தாலும் அதை அழித்து விடுவார்கள். அது கம்யூனிசமாக இருந்தாலும் சரி, பௌத்தமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கொள்கையாக இருந்தாலும் சரி, அதை முழுவதுமாக அழித்து விடுவார்கள். இந்துக்களால் அழிக்க முடியாத ஒரே ஒரு தத்துவம் இஸ்லாம் மட்டுமே. அதனால்தான் இஸ்லாத்தை அவர்கள் எதிரியாக ஆக்கிவிட்டார்கள். எல்லா தத்துவங்களையும் அழித்து விட்டார்கள். இந்து மதத்திற்கு சவாலாக இருந்த அனைத்தையும் அழித்து விட்டார்கள். அழிக்க முடியாத ஒன்று இஸ்லாம் என்பதால் அதை எதிரியாக ஆக்கிவிட்டார்கள். எதை எடுத்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அதுதான். அதை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படி பௌத்தர்களாக ஆனவர்கள் பௌத்தம் தோற்கடிக்கப்பட்ட போது இந்த பௌத்தம் இலங்கைக்கு சென்றது, அங்கே வாழ்கிறது. ஜப்பான் சென்றது, அங்கே பௌத்தம் இருக்கிறது. சீனாவுக்கு சென்றது, அங்கே பௌத்தம் இருக்கிறது. ஆனால் உருவான இந்தியாவிலே இல்லை. அதை சுத்தமாக கடைத்தெறிந்து விட்டார்கள். அதை பௌத்தம் என்ற அந்த வார்த்தையை கூட அழித்து விட்டார்கள். அதனால்தான் அந்த பௌத்தர்கள் வேறு வழியின்றி தாழ்த்தப்பட்டவர்களாக கீழ்ஜாதிகளாக மாறினார்கள். அந்த பௌத்தர்கள் அவர்கள்தான் புலையர்கள், அவர்கள்தான் தாழ்த்தப்பட்டவர்கள், அவர்கள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னிலே இந்துக்களாக ஆக்கப்பட்டவர்கள். அப்படி ஆக்கப்பட்டவர்களிலே ஒருவன் தான் நான். இந்த வரலாறு எனக்கு தெரிந்தது. எனது மதம் இந்து மதம் இல்லை என்பது எனக்கு தெரிந்தது. ஆக நான் ஏன் அதற்குள்ளே இருக்க வேண்டும் என்ற கேள்வி எனக்குள் எழுந்தது. அதன் விளைவு தான் நான் அந்த கடவுளை வணங்க மாட்டேன் என்று அதை விட்டு வெளியே வந்தேன். அது ஒரு பக்கம். நான் சிறு வயதிலே படிக்க போது நான் படித்த பள்ளி ஒரு முஸ்லீம் பள்ளி. ஆனால் நான் படித்த முஸ்லீம் பள்ளியிலே கூட எனக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லவில்லை. எனக்கு கிடைத்த நண்பர்கள், சிறு வயது நண்பர்கள் அனைத்தும் அத்தனை பேரும் முஸ்லீம்கள் தான். ஆனால் எனக்கு அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லவே இல்லை. நான் இஸ்லாமியனாக ஆகலாம் என்ற செய்தியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை. ஆனால் அதே காலகட்டத்திலே இந்த ஜாதியின் காரணமாக பல்வேறு கொடுமைகளை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது. எப்படிப்பட்ட சூழ்நிலை தெரியுமா? பதினைந்து வயதிலே காலிலே செருப்பணிந்து செல்லக்கூட முடியாது. காலிலே போட்டிருக்கின்ற செருப்பை கழட்டி கையிலே எடுத்துக்கொண்டு எங்கள் பண்ணையார் வந்தால் அவருக்கு எதிராக நாங்கள் ஒதுங்கி நடந்து போக வேண்டும். எங்கள் ஊரிலே தோளிலே துண்டு போட்டுக்கொண்டு நடந்து போக முடியாது. பண்ணையார் வந்தால் தோளிலே இருக்கின்ற துண்டை எடுத்து இடுப்பிலே கட்டிக் கொள்வார்கள். சைக்கிளிலே ஏறி செல்ல முடியாது. அவர்களை கண்டால் இறங்கிதான் செல்ல வேண்டும். இப்படி பல கட்டுப்பாடுகள். இது ஏதோ புராண காலத்தில் நடந்தது அல்ல, என் காலத்திலே நான் அனுபவித்த கொடுமைகள். இந்த கொடுமைகளுக்கெல்லாம் என்ன காரணம்? நான் எனது குடும்பம் வசதியான குடும்பம், நான் எனது குடும்பத்திலே படித்தவன், எனது குடும்பத்தாரும் படித்தவர்கள். நாங்கள் எதற்காகவும் அந்த பண்ணையாரிடமோ அல்லது மேல் ஜாதிக்காரிடமோ நின்று கொண்டு கைகொட்டி கொண்டு நிற்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு எப்போதுமே இருந்ததில்லை. ஆனாலும் எனது ஜாதி கீழ் ஜாதி என்பதால் நான் அவர்களுக்கு பணிந்து போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அவர்களோடு சமமாக உட்கார முடியாது. எங்களது கிராமத்திலே இருக்கின்ற டீ கடைகளிலே தாழ்த்தப்பட்டவர்கள் தரையில் தான் அமர்ந்து டீ குடிக்க முடியும். எங்கள் தாழ்த்தப்பட்ட பெண்கள் அவர்களுடைய நிலை மிகவும் மோசம்.
பல காரணங்களை சொல்லி அவர்களை இன்னமும் கூட ஓட்டாண்டிகளாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், சடங்கு சம்பிரதாயங்களின் பெயரால் அவர்களுடைய கொஞ்ச நஞ்ச உழைப்பையும் உருக்கி அவர்களுடைய உழைப்பை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு அவர்களை அடுத்த வேளை உணவுக்காக கூட தங்களிடம் கையேந்தி நிற்க வேண்டும் என்ற நிலைக்கு அவர்கள் ஆக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் அதை உணராமல் அது தங்களுடைய தலைவிதி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் திருவாரூர் மாவட்டத்திலே கண் கொடுத்த வனிதம் என்ற ஒரு கிராமத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கே திருவாரூர் தங்கராசு என்ற ஒரு திராவிட கழகத்தினுடைய மிக முக்கிய ஒரு தளபதி இருந்திருக்கிறார். அவர்தான் ரத்த கண்ணீர் என்ற ஒரு படத்தினுடைய தயாரிப்பாளரும் கூட. அந்த கிராமத்தினுடைய மக்கள் மிகவும் கேவலமான நிலையிலே இருந்திருக்கிறார்கள். ஆனால் கடுமையான உழைப்பாளிகள். இப்படி கடுமையான உழைப்பாளிகளாக இருக்கின்ற அந்த மக்கள் ஏன் இன்னும் முன்னேறாமல் இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு ஒரு கேள்வி உருவாகி இருக்கிறது. அதை தெரிந்து கொள்வதற்காக தந்தை பெரியார் அவர்களை அழைத்து கொண்டு அங்கே சென்றிருக்கிறார். நான் சொல்வது பல ஆண்டுகளுக்கு முன்னால், தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கை சொல்வதற்கு முன்னால் நான் சொல்லுகிறேன். அங்கே போன போது அந்த மக்களை தந்தை பெரியார் அவர்கள் சந்தித்து கேட்கிறார்கள், நீங்கள் கடுமையாக உழைக்கிறீர்கள், நல்லவர்கள், உங்களிடம் கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது, அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் இன்னும் முன்னேறவில்லை என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், கடவுள் எங்கள் தலையிலே அப்படி எழுதிவிட்டால் நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று. அப்போதுதான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள், கடவுள் இல்லை, கடவுளின் பெயரால் நீங்கள் ஏமாற்றப்படுகிறீர்கள், உங்களை கீழான ஜாதியாக கேவலமானவர்களாக நடத்துகின்ற கடவுள் என்றுமே இருந்ததில்லை என்று கடவுள் மறுப்பு கொள்கையை அங்கே தான் தந்தை பெரியார் அவர்கள் டிக்ளேர் பண்ணுகிறார். கடவுள் மறுப்பு கொள்கை சொன்னதனுடைய காரணம் இதுதான். ஆனால் இன்றைக்கு திராவிட கழகத்தார் கடவுள் இல்லை என்பதோடு நின்று விட்டார்கள். தந்தை பெரியார் அவர்கள் மிக அழகாக சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லுகிறோமே, அது திராவிடனுக்குரியது. இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள் திராவிடர்கள். உண்மையான விடுதலை வேண்டுமானால் நீங்கள் திராவிட கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், முஸ்லிம்களாக ஆகிவிடுங்கள், அதுதான் உங்களுக்கு சிறந்தது, அதை விட சிறந்த கொள்கை உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பெரியார் வழி வந்தவர்கள் கூட அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. தந்தை பெரியார் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது ஒரு தவறுதான், குறை. அவர் ஏற்றுக்கொண்டிருக்கலாம், அதற்கான பதிலையும் அவர் சொன்னார், அது வேறு விஷயம். ஆனால் அவர் சொன்னதை இவர்கள் கேட்க தயாராக இல்லை, சுருக்கிவிட்டார்கள். கடவுள் இல்லை என்று சொன்னார் என்பதை மட்டும் இவர்கள் எடுத்துக்கொண்டார்களே தவிர கடவுள் இல்லை என்று எதற்காக சொன்னார் என்பதையும் சொல்லவில்லை. கடவுள் இல்லை என்று சொல்லிவிட்டு வேறொன்று சொன்னாரே, அதையும் இவர்கள் சொல்ல தயாராக இல்லை. இன்றைக்கு இஸ்லாத்தை விமர்சனம் செய்கின்றவர்களே பெரியாரிஸ்டுகள் முன்னணியில் நிற்கிறார்கள். பெரியாரை சொல்லி பிழைப்பு நடத்துகின்றவர்கள் முன்னணியிலே நிற்கிறார்கள்.
இன்றைக்கு முஸ்லிம்களே அதைத்தான் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் பெரியாரை பற்றி சொல்லுகிறீர்கள்? பெரியார் தான் சொன்னார், நீங்கள் முஸ்லிம்களாக ஆகிவிடுங்கள், உங்களது தீண்டாமை ஒழிய வேண்டுமானால் இஸ்லாம் மட்டுமே சரியான மருந்து, உங்களது பிரச்சனைக்கு மருந்து வேண்டுமானால் நீங்கள் இஸ்லாமியர்களாக ஆவது மட்டுமே ஒரே வழி என்று மிக தெளிவாக சொன்னார்கள். அது எந்த காலகட்டத்திலே? இந்தியாவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய கொடுமைகள் நடந்த அந்த காலகட்டத்திலே, இந்தியா பாகிஸ்தான் என்று பிரிந்து இந்து முஸ்லிம் கலவரம் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்திலே கூட தந்தை பெரியார் அவர்கள் தைரியமாக சொன்னார்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது மட்டும்தான் உங்களது ஜாதிய தீண்டாமையிலிருந்து உங்களை காப்பாற்றும் என்று தெளிவாக சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பெரியார் பெயரை சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களும் அதை சொல்ல தயாராக இல்லை. இன்றைக்கு பெரியாரை புரிந்து கொள்ளாத முஸ்லீம்களும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவர் கடவுள் மறுப்பாளர், அவர்களை பற்றி நீங்கள் பேசாதே என்று இவர்கள் மறுத்து விடுகிறார்கள். இந்த இழிவான கேவலமான ஆடு மாடுகளை விட எங்கள் கிராமத்திலே ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்திலே மாடுகளை குளிப்பாட்டுவார்கள். ஆனால் நாங்கள் குளிக்க முடியாது. நாய் போய் தண்ணி குடிக்கலாம், ஆடுகளை குளிப்பாட்டுவார்கள், மாடுகளை குளிப்பாட்டுவார்கள். ஆனால் நாங்கள் அதிலே குளி குளிக்க முடியாது. நாங்கள் ஏன் அதிலே குளிக்க முடியவில்லை என்பதை கூட அவர்கள் உணரவில்லை. அது ஏதோ தலையெழுத்து என்று அவர்களுக்கு அது பழகி போய்விட்டது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், அந்த மக்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள், இல்லை என்று சொன்னால் அந்த அடிமைத்தனத்திலே அவர்கள் சுகம் கண்டு விடுவார்கள் என்று. இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லாம் தங்களது அடிமைத்தனத்திலே சுகம் கண்டு விட்டார்கள். அந்த அடிமைத்தனம் தங்களுக்கு சொந்தமானது என்று அவர்கள் அதிலே ஐக்கியமாகிவிட்டார்கள். தாங்கள் அடிமைகளாக இருக்கின்றோம் என்ற விஷயத்தை கூட அவர்கள் மறந்து விட்டார்கள். அதனால் தான் இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அதிலே கிடைக்கின்ற அந்த அற்பத்தனமான சலுகைகளை விட்டு அவர்கள் வெளியே வர தயங்குகிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த சலுகைகள் தான் உங்களை வாழ வைக்கிறது என்று சொன்னால் ஏறத்தாழ அறுபது ஆண்டு காலம் உங்களுக்கு சலுகைகள் கிடைத்திருக்கிறது. அந்த சலுகைகளை கிடைத்து கிடைத்த பிறகு நீங்கள் முன்னேறி இருக்கலாமே, ஏன் முன்னேறவில்லை? அறுபது ஆண்டு காலம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாற்பத்தி நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், நூத்தி ஐந்து எம்பிக்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஏன் சேரிகள் சேரிகளாகவே இருக்கிறது? இன்னும் ஏன் தீண்டாமை இருக்கிறது? உத்தபுரத்திலே ஏன் தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இடையிலே குறுக்கு சுவர் அமைக்கிறார்கள்? அங்கே ஏன் சாமி கும்பிட செல்லுகின்ற போது அங்கே ஏன் கோவில் நுழைவு போராட்டம் தேவைப்படுகிறது? ஆக இந்த மக்கள் அந்த சலுகை என்ற அற்பத்தனத்துக்காக ஆசைப்பட்டு தங்களது ஈனத்தனங்களை அவர்கள் பெருமையாக கருதி கொண்டிருக்கிறார்கள். அல்லது அதை விட்டு வெளியே வர அவர்கள் தயாராக இல்லை. அது அவருடைய சுயமரியாதை இல்லாததை காட்டுகிறது என்பதுதான் என்னுடைய வாதம்.
அவர்கள் வேண்டுமானால் என்னை கோபித்துக் கொள்ளட்டும். ஏனென்று சொன்னால் நான் சொல்லுவது அந்த சமூகத்தை அல்ல, எனது உறவினர்களை. அந்த சமூகம் என்று சொல்லுவது எனது உறவினர்கள். இன்னமும் எனது தந்தையும் எனது சகோதரனும் இன்னும் எனது உறவினர்கள் அத்தனை பேரும் தாழ்த்தப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை சொல்லுகின்ற உரிமை எனக்கு இருக்கிறது. நான் சொல்லித்தான் ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. மருத்துவமனை அழகாக இருக்கிறது, சுகமாக இருக்கிறது, எல்லா வசதியும் இருக்கிறது என்பதற்காக நோயாளியாக இருந்து விட முடியாது. நோயாளி மட்டும்தான் மருத்துவமனையிலே இருக்க முடியும். மருத்துவமனை சுகமாக இருக்கிறது, அங்கே ஏசி இருக்கிறது, எல்லா வசதியும் இருக்கிறது, அங்கே நல்ல உணவு தருகிறார்கள் என்பதற்காக நோயாளியாகவே இருந்து விடேன் என்று சொல்வது எப்படி முட்டாள்தனமோ, அந்த முட்டாள்தனத்தை இந்த மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு வேறு வழியே கிடையாமல் இருந்தால், வழியே கிடையாது, நான் தாழ்த்தப்பட்டவன், இந்த ஈன நிலையிலிருந்து இழிவான நிலையிலிருந்து வெளியேறுவதற்கு எனக்கு வழியே இல்லை அப்படி என்ற ஒரு நிலை இருந்தால் நீங்கள் இருந்திருக்கலாம் அப்படி. ஆனால் இருக்கிறது, உங்கள் கண் முன்னே இருக்கிறது. இதோ நான் இருக்கிறேன், நான் சாட்சியாக இருக்கிறேன். என்னை பார்த்த இன்னும் நிறைய இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களும் நன்றாக இருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சிறப்பான வாழ்க்கையை, கௌரவமான வாழ்க்கையை, கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை பார்த்த பிறகும் நாங்கள் இன்னும் கேவலத்திலே இருக்கிறோம், எங்களுடைய தலைவிதி எப்படித்தான் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை என்ன செய்ய முடியும்? கிணற்றிலே விழுந்து விட்டால் விழுந்தவனை கயிற்றை கொடுத்துதான் தூக்க முடியும். நானும் இறங்கி அவர்களை தோளிலே தூக்கி வைத்துக் கொண்டு நான் கிணற்றை விட்டு தாண்டி வருவது என்று சொல்வது பைத்தியக்காரத்தனமானது. நான் அவர்களுக்கு வழியைத்தான் காட்ட முடியும். கயிறை போட்டு பிடித்துக்கொள் என்று சொல்லலாம். அவர்கள்தான் பிடித்து கொண்டு மேலே வர வேண்டும். நானும் கிணற்றுக்குள்ளே இறங்கி எனது தோளிலே அவர்களை சுமந்து கொண்டு நான் மேலே வந்துதான் அவர்களை விட வேண்டும் என்று சொன்னால் அந்த பைத்தியக்காரத்தனத்தை செய்ய நான் தயாராக இல்லை. இது வழி, நான் காட்டிவிட்டேன். நான் அதோ.